chennai Thandaiyarpet மாநகராட்சி மண்டல அலுவலகத்தை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம். ஆர் கே நகர் அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் நீண்ட ஆண்டுகளாக இதே பகுதியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக பணியில் அமர்த்தவும், தூய்மை பணியை தனியாருக்கு தாரை வார்க்க நினைக்கும் சென்னை மாநகராட்சியை கண்டித்தும் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கருப்பு சட்டையுடன் பெண்கள் கருப்பு புடவையும் அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கருப்பு பலூனை பறக்கவிட்டு மனித சங்கிலி போராட்டத்தை ஆர் எஸ் ராஜேஷ் துவக்கி வைத்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடசென்னை தண்டையார்பேட்டை நான்காவது மண்டலம் மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களின் பணிகளை தனியாருக்கு மாற்ற நினைக்கும் நிலையை கண்டித்தும், தற்காலிக தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து இந்த பணியில் நீடிக்க வலியுறுத்தியும், நீண்ட காலமாக பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை இதே பகுதியில் நிரந்தர பணியில் அமர்த்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்தும் உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன முழக்கங்களுடன் மாபெரும் மனிதச் சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தண்டையார்பேட்டை நான்காவது மண்டலம் அலுவலகம் முதல் டோல்கேட் வரை அதிமுக கொடி மற்றும் கண்டன முழக்கங்கள் அடங்கிய பதாகைகளுடன் கைகளை கோர்த்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் கல்லூரி மாணவ மாணவிகள், அதிமுக நிர்வாகிகள், தொழிற்சங்க நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.